P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் நாயகன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சாமானியன் திரைப்படம். இந்த திரைப்படம் ஐந்து மாதங்களை கடந்து மிக பிரமாதமாக வெற்றியை நோக்கி வெள்ளி விழாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. சாமானியன் திரைப்படம் ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அமைந்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஆலங்குளத்தில் டிவி மல்டி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படங்கள் மூணு காட்சிகள் தினமும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. சாமானிய திரைப்படம் சாமானிய திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் ராகேஷ் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ராமராஜன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு திரைப்படம். சாமானிய மக்கள் ஒரு கதையாக கொண்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக ரசிகர்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு. இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் ராமராஜன் அவர் திரைப்படம் வெளிவந்தது ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா உற்சாகமாக கொண்டாட்டங்கள் தான். அந்த திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் எண்பது நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விழாவுக்கும் நமது ராமராஜன் அவர்கள் பங்கேற்றார்கள். அதுபோல் கோயம்புத்தூர் மற்ற பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்தந்த திரையரங்கில் ஓடும்போது பார்த்தீங்கன்னா ராமராஜன் அவர்கள் அங்கே அவார்டுகள் கொடுக்கப்பட்டது மற்றும் அங்கே கேடயங்கள்லாம் வழங்கப்பட்டது. அதெல்லாம் சென்று ஒரு அவார்டுகள்லாம் பெற்றுக்கொண்டார். மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் பழைய திரைப்படங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த சாமானியன் திரைப்படம் மக்கள் எதிர்பார்த்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுக்கும் அளவிற்கு இந்த திரைப்படம் திரையரங்கில் ஓடுகிறது. சாமானியம் திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இது ஒரு மக்களின் கருத்துக்களாக சாமானிய மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு டிக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா கம்மியாக விற்க வச்சு எல்லா திரையரங்குகளும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. மிக பிரமாதமாக வெள்ளி விழாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு இருபது நாள் ஓடிச்சுன்னா இந்த திரைப்படம் வெள்ளி விழாவாக கொண்டாடப்படும். நூற்றி எழுபத்தஞ்சு நாள். இப்போ இருக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் ஒரு வாரம் கூட ஓடாது. ஆனால் மக்கள் நாயகன் ராமராஜன் அன்றைய காலகட்டத்தில் மிக பிரமாதமாக வெற்றி படங்களை கொடுத்தவர். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும் என்று வெள்ளி விழா திரைப்படம் என்றால் மக்கள் நாயகன் ராமராஜன் திரைப்படமாக தான் இருக்கும். திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு, மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு, ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் வெள்ளி விழாவை நோக்கி நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா அற்புதமாக கொண்டாடப்படும். அந்த திரையரங்கில் மக்கள் மத்தியில் சாமானிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. மக்களின் வரவேற்பு.